Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் தானியேல் 6:23. அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று விசுவாசத்தின் உச்ச அளவை நாம் அளக்க இந்த நாளிலே நாம் சோதித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஆம், நமது விசுவாசம் எவ்வளவு தூரம் இருக்கின்றது? கடுகளவு விசுவாசமாக இருக்கிறதா அல்லது பெரிய அளவு விசுவாசமாக இருக்கின்றதா? இந்த நாளிலே தானியேல் தேவன் பேரில் வைத்திருந்த விசுவாசத்தின் அளவின்படி அவனுக்கு ஒரு சேதமும் காணப்படவில்லை. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, அக்கினி சூளையிலோ அல்லது சிங்க கெபியிலோ அல்லது தண்ணீர்கள் மத்தியிலோ எப்பேற்பட்ட சூழ்நிலையிலே நாம் போடப்பட்டாலும் ஒரு சேதமும் இல்லாமல் கர்த்தர் நம்மை காக்க வல்லவராய் இருக்கின்றார். ஏனென்றால் அவரை சார்ந்து, கர்த்தாவே உமது தேவ தூதர்களை அனுப்பி பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் தங்கள் கைகளில் ஏந்தி கொள்வார்கள் என்ற வசனத்தின்படி எங்களை நீர் பாதுகாத்தருளும் என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு பதில் தந்து நம்மை பாதுகாக்கின்றார். ஒரு சேதமும் வராதபடி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்று தானியேலை ஆசீர்வதித்த அதே தேவன் இன்று நம்மையும் நமது விசுவாசத்தின் அளவை பொறுத்து நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டுள்ளார். நாம் செய்ய வேண்டிய காரியமெல்லாம் ஒன்றே, கர்த்தர் மீது முழு நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து அவரையே விசுவாசித்து வாழ வேண்டும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாளிலே நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமது வாக்கின்படி உமது விசுவாசத்தின எங்களுடைய விசுவாசத்தினாலே நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர், எங்களுக்கு ஒரு சேதமும் வராதபடி பாதுகாக்கின்றீர் என்று நீர் கொடுத்த இந்த தினஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி அப்பா. ஆம் ராஜா, நாங்கள் உலகத்தையோ எங்கள் சுய பலத்தையோ பண பலத்தையோ படை பலத்தையோ மக்கள் பலத்தையோ அல்லது பதவி பலத்தையோ நம்பாமல் உம்மையே நாங்கள் சார்ந்து வாழ கிருபை தாரும். உம்மீது நாங்கள் முழு விசுவாசம் வைக்கிறோம். எங்களிலே ஒரு சேதமும் காணாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்து கொள்வதற்காக நன்றி அப்பா. ஒரு சேதமுமின்றி இம்மட்டும் எங்களை பாதுகாத்தீர். இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.